ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழு. பரோபி அபத்யம் ஹித்கிருத் யதௌஷதம் ஸ்வதேஹஜோபி ஆமயவத் சுதோஹிதக சிந்த்யாத் தத் அங்கம் யத் உதாத்மனோ ஹிதம் சேஷம் சுகம் ஜீவதி யத் விவர்ஜனாத். ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்போர்ட் இந்த ஆடியோவில் பார்க்கலாம். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பகவத் பக்தர்கள் எல்லோரும் புல்லை விட அதிக அடக்கமுள்ளவர்களாகவும் மரங்களை விட பொறுமையுள்ளவர்களாகவும் இருக்க வேண்டுமென்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உபதேசித்துள்ளார். இல்லையென்றால் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதில் அவர்களுக்கு எப்போதும் தொல்லைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு பக்தனுக்கு பக்தனல்லாத ஒருவனால் எப்படி தொல்லைகள் கொடுக்கப்படுகின்றன என்பதற்கு இது ஒரு தெளிவான உதாரணமாகும். பக்தன் அல்லாதவன் பாசமுள்ள ஒரு தந்தையாக இருந்தாலும் இதே நிலைதான் ஏற்படும். இந்த ஜட உலகின் தன்மையே இதுதான். இங்கு பக்தனல்லாத ஒரு தகப்பன் பக்தனான தன் மகனையே எதிரியாக நினைக்கிறான். தன் மகனை கொன்றுவிட உறுதியாக உள்ள இரண்யகசிபு உடலின் ஒரு அங்கம் அழுகிவிட்டால் மீதமுள்ள உடலுக்கு தீங்கு ஏற்படாத வண்ணம் அழுகிய அந்த உடலை உடலிலிருந்து துண்டித்து விட வேண்டும் என்று உதாரணம் கூட கொடுக்கிறான். இதே உதாரணம் பக்தர் அல்லாதவர்களுக்கும் பொருந்தும் என்பதில் சந்தேகமே இல்லை. சாணக்கிய பண்டிதர் தியஜ துர்ஜன சம்சர்க்கம் பஜசாது சமாகமம் என்று கூறுகிறார். அதாவது ஆன்மீக முன்னேற்றத்தில் உறுதி கொண்ட பக்தர்கள் பக்தர் அல்லாதவர்களின் சகவாசத்தை அறவே விட்டு எப்போதும் பக்தர்களின் சகவாசத்திலேயே வாழ வேண்டும்.
பௌதீக இருப்பு தற்காலிகமானதும் துன்பமயமானதும் ஆகும் என்பதால் பௌதீக இருப்பில் அதிக பற்றுதல் கொண்டிருப்பது அறியாமையாகும். எனவே தன்னை உணர்வதற்காக தவம் செய்வதில் உறுதி கொண்டுள்ளவர்களும் ஆன்மீக உணர்வில் முன்னேற உறுதி கொண்டவர்களுமான பக்தர்கள் நாஸ்திகர்களான பக்தர் அல்லாதவர்களின் சகவாசத்தை அறவே விட்டுவிட வேண்டும். பிரகலாத மகாராஜா ஒரு தந்தையான இரண்யகசிபுவின் கருத்துக்கு புறம்பான ஒரு மனோபாவம் கொண்டிருந்த போதிலும் அவர் மிகவும் பொறுமையுடனும் அடக்கத்துடனும் நடந்து கொண்டார். ஆனால் இரண்யகசிபுவோ பக்தனல்லாதவனாக இருந்ததால் தன் சொந்த மகனையே கொல்லத் துணியும் அளவுக்கு மனதில் களங்கமுடையவனாக இருந்தான். நோயுற்ற அங்கத்தை துண்டித்தல் என்ற நியாயத்தை கூறி அவனுடைய இந்த செயலை சரி என்று அவன் நிரூபிக்கவும் பார்த்தான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.